அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஏழ்மையை போக்குவதற்கு எம்பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த துஆவைத்தான் தற்பொழுது பதிவில் நாம் காண இருக்கின்றோம். அதற்கு இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், உங்களுக்கு உணவு நெருக்கடி ஏற்பட்டால் நீங்கள் வீட்டை விட்டும் வெளியேறும் போது இந்த ஒரு துஆவை அதிகமாக ஓதிக்கொள்ளுமாறு எம்பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். அந்த துஆ பிஸ்மில்லாஹி அலா நஃப்ஸி வ மாலி வ தீனி அல்லாஹும்ம ரத்தினி பிகதாஇக வ பாரிக் லீ ஃபீ மா குத்திர லீ ஹத்தா லா உஹிப்பு தஅஜீல மா அخرت வலா தஅخீர மா அஜ்ஜல்த. இப்னு சுனன் என்கின்ற நபிமொழி தொகுப்பிலே முன்னூற்றி ஐம்பதாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. பொருள்: அல்லாஹுவின் திருப்பெயர் கொண்டு என் ஆத்மாவின் மீதும் எனது பொருளின் மீதும் யா அல்லாஹ் உனது விதியை நான் பொருந்திக் கொள்ளச் செய். எனக்கு விதிக்கப்பட்டதில் எனக்கு பரக்கத்து அபிவிருத்தி செய்வாயாக. நீ தாமதப்படுத்தியதை விரைவாக பெற வேண்டும் என்று நீ விரைவுபடுத்தியதை தாமதமாக பெற வேண்டும் என்றும் நான் விரும்பாத அளவுக்கு எனக்கு நீ பரக்கத்தையும் அபிவிருத்தியையும் தந்தருள் புரிவாயாக என்ற இந்த ஒரு துஆவை நாம் அதிகமாக ஓத வேண்டும். இதை ஓதுவதன் காரணத்தினால் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா உணவு நெருக்கடிகள், ஏழ்மைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்து தந்தருள் புரிவானாக. அல்ல இறைவன் இஹ்லாஸான முறையில் இந்த துஆவை அதிகமாக நம்முடைய துஆக்களில் சேர்க்கக்கூடிய பாக்கியத்தை தந்தருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.